கும்பராசிக்காரங்க இந்த நேரம் எல்லார் மேலேயும் அன்போடையும் பண்போடு தான் இருக்கிறீங்க. ஆனா உங்களை சுத்தி பொறுத்த வரைக்குமே சொந்தத்திலையும் சரி நட்பகையிலையும் சரி எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. பெரும்பாலும் பகை, வன்மை, வெறுப்புங்கிற குணத்தோட தான் இந்த நேரம் இருந்துட்டு இருக்கிறாங்க. அது உங்களுக்கு வெளியில இந்த நேரம் தெரியறதில்ல, ஏன்னா வெளி காட்டுறதில்ல. நீங்க எல்லாரும் ஒரே மாதிரி நினைச்சு சில நேரங்களில் இந்த நேரம் நீங்க ஏமாந்து போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. போதாக்குறைக்கு இந்த நேரம் உங்களுடைய ராசி அதிபதியுடைய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை இருந்தாலும் ஒரு நிம்மதியான வாழ்க்கைங்கிறது இந்த நேரம் சரியா இல்லைங்கிறத உண்மை. நிறைய விஷயங்களை நீங்க தியாகம் செய்யக்கூடிய வாய்ப்பாக தான் இருக்குது. குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி காதல் எல்லாமே இருந்தா கூட சில சந்தர்ப்பங்கள்ல குடும்ப வாழ்க்கையில நிறைய பாதிப்பு, சண்டை ஏற்படுறது, மனசு ஒரு நிலையில்லாம இருக்கிறது மாதிரியான அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் இருந்துகிட்டு தான் இருக்கும். நிறைய புதுசா முயற்சி செய்யணும்னு நினைச்சா கூட ஒரு பயத்தோடயே இருப்பீங்க. இந்த நேரம் நிறைய மன ரீதியான போராட்டங்கிறது கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதனாலேயே பல விஷயங்களை நீங்க செயல்படுத்தாம பொறுமையா தான் இருக்கிறீங்க. அந்த வகையில பாக்குறப்ப கும்ப ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயம் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், இந்த நேரம் திடீர்னு முடிவெடுக்கக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா தான் இருந்தாகணும். அது மட்டும் இல்லாம இந்த நேரம் நீங்க செய்யக்கூடிய முக்கியமான வழிபாட்டு முறை என்னென்ன, அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மனக்குழப்பங்க நேரம் கும்பராசிக்காரங்களுக்கு நீங்க என்னதான் இந்த நேரம் காசு பணம் ஒரு பக்கம் வருமானம் நீங்க கொண்டு வரணும்னு முயற்சி செஞ்சா கூட மனசு நல்ல நிலையில இருந்தா தானே அடுத்த கட்ட முயற்சிங்கிறது உங்களால செய்ய முடியும். தெளிவான மனநிலையிலங்கிறது நேரம் நீங்க இல்லை. நினைக்கக்கூடிய விஷயமும் அப்படிதான். எதிர்மறையான சிந்தனை தான் நிறைய விஷயங்கள் நினைக்கிறீங்க, நிறைய குழப்பத்தை மனசுல போட்டு வச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு நீங்களே நிறைய விஷயங்களை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் இருக்குது. இந்த நேரம் நீங்க எது நினைச்சாலும் நடக்கும். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் பாத்தீங்கன்னா கும்பராசி சேர்ந்தவங்க உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் போது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த, இந்த வழிபாட்டை இந்த நேரம் நீங்க செஞ்சுக்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்துன்னு சொல்லலாங்க. அப்படி பார்க்கறப்ப பொதுவா இந்த நேரத்துல நீங்க அதாவது திங்கட்கிழமை நாட்கள்ல வாரம் வாரம் வரக்கூடிய திங்கட்கிழமை நாட்கள்ல இந்த பரிகாரத்தை செய்ய பாருங்க. இரண்டு கைகள்லையும் பெரும்பாலும் நீங்க நெல் மணிகளை குவிச்சு நீங்க மாலை நேரத்துல ஆறு முப்பது மணி அளவுல சந்திர பகவானை நீங்க ரெண்டு கைகள்ல ஏந்தி அந்த நெல்மணிகளை இல்லைன்னா அரிசி நீங்க உங்க ரெண்டு கைகள்ல ஏந்தி மனதார சந்திர பகவானை பிரார்த்தனை செய்ய பாருங்க. என்னுடைய மனக்குழப்பம், மன ரீதியான பிரச்சனை தீரணும், என்னுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரணும், என் மனசு தெளிவுபடுத்துன்னு நல்ல மனதார வேண்டிக்குங்க. இப்படி தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு இருப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் தான். இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பின்னாடி இந்த நெல்மணிகளை இந்த அரிசியை நீங்க வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய இந்த காக்கா குருவி பறவைகளுக்கு நீங்க அதை நீங்க உணவா கொடுக்கலாம். இப்படி செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். மனசுல தெளிவு உண்டாகக்கூடிய வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குல தெய்வத்தோட அனுகிரகங்கிறது இந்த நேரம் நிறைஞ்சிருக்குது. அதனால குலதெய்வம் வேண்டுதல் இருந்தா முதல்ல நிறைவேற்ற பாருங்க. குலதெய்வ கோவில நெய் தீபம் போட்டு வர பாருங்க. அது தொடர்ந்து இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே ஒரு இருபத்தி ஏழு நாட்களுக்கு நீங்க வீட்டுல தினசரி குலதெய்வத்துக்காக தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. தீபம் ஏத்துறப்ப நீங்க பெரும்பாலும் வீட்டுல இந்த சாம்பிராணி மணத்தை மணக்க விடுறது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். குலதெய்வ கோவில்ல சர்க்கரை பொங்கல் வழிபாடு செய்யறது இந்த நேரம் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு இந்த வாரம் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, ராசி அதிபதி சனியோட அமைப்புங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருக்குது. அதனால பண வருமானத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். பருவ பண வருமானம் வரத்துக்குண்டான வாய்ப்புன்னு பார்த்தா சிறப்பாக தான் இருக்குது. பண பிரச்சனை இல்லை. ஒரு பக்கம் கடன் வாங்குறீங்க, கடன் கொடுக்குறீங்கன்னா கூட பிரச்சனைங்கிறது இந்த வாரம் இருக்காது. இதுக்கு முன்னாடி எல்லாமே கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துருக்கோம். சொந்த பந்த வகையில கடனை வாங்கிட்டு கடனை கொடுத்துட்டு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க இருந்திருப்பீங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பாதிப்புங்கிறது இல்லை. பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. இழந்தது எல்லாமே நீங்க கொண்டு வரக்கூடிய நேரம் தான். முன்னாடி வாரத்தை விட இந்த வாரம் உங்களுக்கு பண பிரச்சனை இல்லை, கடன் பிரச்சனையும் இல்லை. கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. சொத்து விஷயத்துல எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. சொத்து வாங்குறீங்க விற்கிறீங்கன்னா கூட நல்ல விலைக்கு போகக்கூடிய யோகம் இருக்குது. சொத்து வாங்கக்கூடிய அமைப்புன்னு பார்த்தாலும் சிறப்பு தான். எது செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி செய்யணும், அவ்வளவுதாங்க. குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுங்கிறது கொடுக்கும் இந்த நேரம். ஆனா விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த நேரம் கும்பராசி சேர்ந்தவங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆதரவுன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அதுவே முக்கியமா தாய் வழியில ஆதரவு சிறப்புங்க. தாய் சில நேரங்கள்ல உங்களுக்கு கண்டிப்பு செஞ்சாலும் அது உங்க எதிர்காலத்துக்கு சிறப்பு தான். அதனால இந்த நேரம் கும்பராசி சார்ந்தவங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவும் சிறப்பு தான், வாழ்க்கை துணையுடைய ஆதரவும் சிறப்பு தான். குழந்தைகளோட நிலையில எடுத்துக்கிட்டாலும் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. வேலையில எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க திறமையை வெளிப்படுத்துங்க. ஏன்னா இந்த நேரம் சிறப்பான நேரம். வேலையில நல்ல பேர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புன்னு பார்த்தா சிறப்பா இருக்குது. தொழில் வளர்ச்சின்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பு தான். நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு லாபம் கிடைக்கும். எந்த தொழில் எந்த வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. குழந்தைகளுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அற்புதமான அமைப்பு, சாதகமா முடியும் இந்த நேரம். மனசுக்கு ஏத்த மாதிரி நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் கும்பராசி சேர்ந்தவங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. பெண்களா இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் பாத்தீங்கன்னா, நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அடிக்கடி இடமாற்றம் செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. உடம்புலையும் நிறைய தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். எதுவுமே மனசு ஒரு நிலை இல்லாம சிரமப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த வாரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தான். நீங்க எந்த ஊர்ல இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கு. ஆனா இடப்பெயர்ச்சி கொஞ்சம் கொடுக்கும். வேலையிலையா இருக்கட்டும் வீட்லயா இருக்கட்டும் இடப்பெயர்ச்சி கொடுக்கக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தா இந்த நேரம் இருக்குது. அதே மாதிரி கூட பிறந்தவங்களுடைய ஆதரவு சிறப்பா இருக்குது. தாய் வழியுடைய ஆதரவு, தாய் வழி சொந்த பந்தத்தோட ஆதரவுன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தான். அதே சமயத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா இந்த நேரம் வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லாம சிறப்பா இருந்தா கூட ஏழரை சனி காலம்.
நீங்க சக்திக்கு மீறி எதுவும் செய்ய வேண்டாம். உங்களால என்ன முடியுமோ அதை கொஞ்சம் செய்ய பாருங்க. அளவுக்கு அதிகமா எந்த ஒரு பொருள் முதலீடும் ஒரு பணம் சம்பந்தப்பட்ட முதலீடு போட்டுட்டு பின்னாடி வருத்தப்படுறது வேண்டாம். கொஞ்சம் படிப்படியான வளர்ச்சியை ஏற்படுத்திக்கிறது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பு தான். இந்த நேரம் என்ன பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா, மனசு தான் ஒரு நிலையில இருக்காது. பல விஷயத்தையும் பலதையும் ஆயிரத்தெட்டு கவலையை மனசுல போட்டு குழப்பிக்குவீங்க. கொஞ்சம் அதை தவிர்க்க பாருங்க. தேவையில்லாத குழப்பத்தை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு பாதி பிரச்சனை இல்லை. குருவோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்பு தான். தேவையில்லாத செலவு இல்லாம இந்த நேரம் பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். இந்த நேரம் கும்பராசிக்கு பொறுத்த வரைக்குமே குடும்ப அமைப்பு, தொழில் வியாபார அமைப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதுல எந்த பாதிப்புமே இல்லை. எடுக்கக்கூடிய முயற்சின்னு பார்த்தாலும் சிறப்பு தான். ஏன்னா நம்பிக்கை இருக்குது இந்த நேரம் உங்களுக்கு. நம்பிக்கையை மட்டும் நீங்க கைவிட வேண்டாம். உங்க நம்பிக்கை தான் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன். கடன் பிரச்சனை இல்லைங்க இந்த நேரம். முன்ன உங்களுடைய வழிபாட்டு முறைகளை இந்த நேரம் கடைபிடிச்சுக்கிறதும் குலதெய்வ வழிபாட்டு முறைகளை கடைபிடிச்சுக்கிறதும் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். ஏன்னா சில நேரம் இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கட்டும், அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பா இருக்கட்டும், குழப்பமான மனநிலையில இருக்கிறப்ப கூட ஒரு சரியான தீர்வு தரக்கூடிய வாய்ப்பா இருக்கட்டும், அது எல்லாமே உங்களுடைய குலதெய்வ அனுகிரகத்தால தான் நடக்கும். அதனால குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அது பெருசுபடுத்தாம விட்டுட்டாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா தான் இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதத்தை குறைச்சிக்கிட்டா போதும். அனுசரிச்சு நடந்துக்கிட்டீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பு தான். எந்த வேலையிலையும் எந்த இடத்துலையும் கவனக்குறைவா இருக்க வேண்டாம். இந்த நேரம் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். குடும்பத்திலையும் சிறப்பு தான், தொழில் வியாபாரத்திலையும் சிறப்பு தான், ஆயுள் ஆரோக்கியத்திலையும் தொந்தரவு இல்லை. சின்ன சின்ன உடல்நல குறைபாடு தான், மற்றபடி அதுவுமே சரியாகக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கும்பராசி சார்ந்தவங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன் நீங்க பெற போறீங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கும்பராசியில அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் எல்லாமே சமாளிக்கிற சூழ்நிலை தான். பெருசா கஷ்டம் இல்லை. கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தை மறைச்சு நீங்க இந்த நேரம் முன்னேறிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. உங்க முன்னேற்றத்துல எந்த தடையுமே இல்லை. கற்பனையான கவலையை விட்டுருங்க. இனி நடக்க போகிறத யோசிக்க பாருங்க. வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது. சொந்த பந்த வழியில கொஞ்சம் தேவையில்லாத தொல்லை இருக்கும், அதை மட்டும் சமாளிக்கணும். மற்றபடி சிறப்பு தான். தொழில் வியாபாரத்துல கவனம் கொடுக்கணும். மத்தவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்க கூடாது. நீங்களே முன்னெச்சரிக்கையோட செயல்பட பாருங்க, நல்லபடியா நடக்கும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சுப செய்திங்கிறது இந்த நேரம் கிடைக்குங்க. சுப செலவும் உண்டு, சுப செய்தியும் உண்டு. சந்தோஷத்துல எந்த பாதிப்புமே இல்லை. குடும்ப நிம்மதிங்கிறது சிறப்பா இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு பயணம், வெளியூர் சம்பந்தப்பட்ட பயணம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். தொழில் வியாபாரம் எல்லாமே லாபம் தான். எடுக்கிற முயற்சி சிறப்பா இருக்குது. உழைப்பு அதிகமா கொடுப்பீங்க, ஆனா உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த நேரம் மனசுல நிறைய உற்சாகத்தோட செயல்பட போறீங்க. நீங்க விருப்பப்பட்ட விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டுன்னு சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு திருமண தடை இல்லை, புத்திர பிராப்தம் உண்டாகும், சுபகாரிய நிகழ்வு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பு தான். கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும், ஆனா அலைச்சலுக்கு ஏற்ற பலன், உங்க உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லலாம். வேலையில பார்த்தாலும் சிறப்பா இருக்குது.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படணும். மற்றபடி உங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு சுறுசுறுப்பா செயல்பட பாருங்க, நீங்க நினைச்சது நடக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.